இப்போ இன்னைக்கு பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, 1, 5, 9 லக்னாதிபதி இருந்தாலும் பலம், 1, 4, 7, 10 இடங்களில் லக்னாதிபதி கேந்திரத்தில் இருந்தாலும் பலம், திரிகோணத்தில் இருந்தாலும் பலம். சார் இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே சார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தில் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் மூணாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கலாமா இருக்கக்கூடாதா? தாராளமாக இருக்கலாம். ஸோ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. ஸோ அப்படி என்ன லக்னாதிபதி வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தால் நன்மை பயக்கும் அப்படிங்கிறத இந்த காலர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன். வணக்கம்.
ஹலோ
வணக்கம், எங்கேருந்து கூப்பிடுறீங்க? தங்கள் பெயர் என்ன?
சார், வணக்கம் சார். நான் பெங்களூர்ல இருந்து பேசுறேன் sir, Santhoshkumari.
வணக்கம். Santhoshkumari from Bangalore. Date of birth சொல்லுங்க madam.
Sir
Date of birth சொல்லுங்க மேடம். நீங்கள் அந்த டிவி பக்கத்தில் இருக்கீங்களா?
8 8 சார் பார்த்துட்டு தான் இருந்த நிகழ்ச்சியை.
சரி, அந்த சவுண்டு கேட்குது.
Sir sorry sir, sorry sir, நான் மொபைல் சவுண்ட் கம்மி வைக்கிறேன். Okay, sorry sir.
Good. இப்போ சொல்லுங்க.
8 9
8 9.
73 சார்.
நேரம்?
நேரம் இரவு 7:30 மணி.
ஓகே,
நைட்டு சனிக்கிழமை 7:30 மணி சார்.
ரைட். உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, மீன லக்னம்.
Okay sir.
உங்க லக்னாதிபதி நீச்சமா இருந்தனால ரொம்ப, இது யாரோடது? உங்க
இல்ல, இது என்னுடையது தான் சார், என்னுடையது தான்.
அப்ப நிறைய போராடி தானே இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீங்க. லக்னாதிபதி நீச்சமா இருக்கே.
Okay,
Yes or no?
yes sir, yes sir. உங்க நிகழ்ச்சி பார்த்த உடனே இமீடியட்டா சார் கிடைச்சிட்டாருன்னு ஒரு சந்தோஷத்துல இன்னைக்கு நமக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணி போட்டா சார் கிடைச்சிருச்சு.
ரைட்.
சொல்லுங்க சார்.
உங்களுடைய கேள்வி என்ன? இப்ப பெரிய போராட்டத்தில் இருப்பீங்களே, ஒரு நட்பு ரீதியான போராட்டம்.
ரொம்ப ரொம்ப சார். உங்ககிட்ட நேர்ல இருந்தீங்கன்னா காலில் விழுந்து கண்ணுல தண்ணி வந்து கால் கழுவிடும், அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறேன் சார்.
ஆமா,
ஃபைனான்சியல் தான் ரொம்ப ரொம்ப.
அடடடடா, பயங்கரமான ஒரு பிரச்சனையில ஃபோன் பண்ணியிருக்கீங்க. ஆனா இதோட காலகட்டம் எப்பன்னு சொல்லிடுறேன் நான்.
ஓகே
ராகு புத்தி முடிகிற வரைக்கும் இருக்கும். அதாவது 2026 செப்டம்பர், இன்னொரு 365 நாள் இருக்கு.
ஓகே
நீங்க கொஞ்சம் டிவி கொஞ்சம் தள்ளி வச்சீங்கன்னா சவுண்டு கேட்கும், நான் பேசுறது கிளியரா கேட்கும்.
ஓகே சார், சொல்லுங்க.
ஸோ அந்த 2100 1 இயர் தான் உங்களுக்கு இந்த மேஜர் ப்ராப்ளம். வீட்டால problem, உடன் பிறந்த மூத்தவர்களால பிரச்சனை, மன கஷ்டங்கள், பண இழப்பு, வருத்தங்கள், எல்லா சிக்கல்களையும் கொடுத்துருக்கோம்.
Okay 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 ஓகே
ஸோ இனி வந்து வர செப்டம்பருக்கு மேலே சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
சார். நெக்ஸ்ட் இயர் செப்டம்பரா சார்?
ஆமாம், 2026 செப்டம்பர்.
சார் ப்ராப்ளம் சொல்யூஷன் சொல்லுங்க சார்.
அதான் சொன்னேன், பெரிய பணத்தை இழந்திருக்கிறீர்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டேனே.
ஓகே, அதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்க சார்.
சொல்யூஷன் வேண்டாம், ஒரு 1 இயர்ல உங்களுக்கு சரியாயிரும், கவலைப்படாதீங்க.
Okay okay, thank you sir.
Thank you, thank you, thank you.
மிக்க நன்றி சார். உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி மேடம், நன்றி. சீக்கிரம் உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகணும். I bless you.
Thank you sir.
இப்போ இவங்களுக்கு பாருங்க, லக்னாதிபதி 11ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து நீச்சம் பெற்று விட்டது. நம்ம இவ்வளோ நேரம் என்ன பேசணும்னா, 1ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருந்தால் நல்லதுன்னு சொன்னோம். சரி, ரைட்டு. சில நேரங்களில் 1, 5, 9 இருந்தால் பரவாயில்ல. இவங்களுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் நீச்சமாயிருக்கு. அப்போ நீச்சமானால் ஒரு ஜாதகத்தில் என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, லக்னாதிபதி ரொம்ப போராடி ஜெயிக்கணுங்க. சில பேர் பேசும்போது டைலாக் சொல்லுவாங்க, என்னன்னு கேட்டால், அண்ணே எனக்கெல்லாம் 100 ரூபா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைண்ணே, நானாக கஷ்டப்பட்டு நானாக முன்னுக்கு வந்தால் மட்டும்தானே உண்டு, ஒரு டீ வாங்கி கொடுக்க ஆள் இல்லைண்ணே, என் நிலைமை உங்களுக்கு தெரியுமா, என் நிலைமையை பற்றி வெளியே சொன்னால் சங்கடம்னே, ஆனால் ஆள் பார்க்கறதுக்கு நான் டெவலப்பாக இருக்கேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லக்னாதிபதிங்கிற கிரகம் தான் அந்த விஷயத்தை சொல்ல வருது. இப்போ பொதுவாக லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருக்குன்னு வைங்களேன், நீச்சமாகாமல் ஆட்சி உச்சம் அந்த மாதிரிலாம் இருந்தால் முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது நமக்கு முன்னாடி பிறந்தவங்க அண்ணன் அக்கா. ஒரு வீடு வாங்கணும், அண்ணன்ட்ட ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்தா, இதை கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அண்ணன்கிட்ட கேட்டேங்க, ஒரு 2 லட்ச ரூபா கேட்டேன், ஏ எவ்வளோடா மொத்தமாக தேவை, இந்தாடா எல்லா காசையும் வச்சுக்கடா, கிரையத்தை பண்ணுறான்ட்டா இருக்கும். இல்லைண்ணே நான் உனக்கு எவ்வளோ செலவு தேவை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சென்னையில் ஒரு கல்யாணமாகி கிட்டத்தட்ட அவருக்கு 50 வயசாச்சு. அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துட்டு இருக்காரு, நல்லபடியாக இருக்கார். திடீர்னு அவங்க அண்ணன் வந்து மலேசியாவிலேருந்தோ ஏதோ ஒரு ஊர் சொன்னார். அந்த ஊர்லேருந்து வந்து, ஏய் இந்தா ஒரு வீடு வாங்கிக்க, எவ்வளோ வீட்டை பார்த்துக்க, காசை கொடுத்துட்டு போயிட்டார். இது நான் ஏற்கனவே அவருக்கு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கணும், எங்கே சார் இந்த சென்னையில் வீடு வாங்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு வெஸ்ட் மாம்பலத்தில் சூப்பரான ஒரு வீடு திடீர்னு வாங்கி கொடுத்து அது அமைப்பு கிடைச்சது. என்ன காரணத்தை வச்சு சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால், ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், அண்ணன் அக்கா விடுறா, நம்ம அண்ணன் நல்லா இருந்தால் தான்டா நல்லது, நம்ம குடும்பத்தில் நம்ம தம்பி நல்லா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு மூத்தவர்கள், சார் எனக்கு அண்ணனே இல்லை சார், எப்படி சார் எனக்கு சப்போர்ட் கிடைக்கணும்னா, நீங்கள் யாரை அண்ணேன்னு கூப்பிடுறீங்களோ. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பழக்கமாக வச்சுருப்பாங்க, அண்ணே சொல்லுங்கண்ணே. இப்போ சின்ன வயசு பையனாக கூட இருக்கலாம், அவனை பார்த்தோன்னே அண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொல்கிறது தானே கரெக்டு அப்படின்னு ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி அண்ணன் அக்கா என்று சொல்லக்கூடியவர்கள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்து வீட்டில் பழகுறவங்க அக்கா முறையாயிடும். அக்கா சொல்லுங்கக்கா அப்படியே பேசி பேசி பழகிடுவோம். அந்த அக்காங்கிற வார்த்தை உங்களுக்கு என்னைக்காவது ஒரு சூழ்நிலையில் 11ஆம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை தரும். சில பேர் பார்க்கும்போது பேசும்போது சொல்லுவாங்க, இன்னைக்கு கூட ஒரு கஸ்டமர் வந்து என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு காலையில் வந்த முதல் கஸ்டமர், அண்ணே ஒரு இடம் பார்க்க போனோம்னே, பார்த்துட்டு இடம் பிடிச்சிருச்சு, கையில் காசு இல்லை, வீட்டில் வந்து கையை பிசைஞ்சிட்டு இருந்தோம். என்ன காலைல வீடு பூட்டி இருந்துச்சுன்னு பக்கத்து வீட்டுக்காரக்கா வந்துச்சு. கேட்டுட்டு இந்த மாதிரி அண்ணே இந்த மாதிரி என்ன விஷயம் என்ன ஏது அப்படின்னு கேட்கோன்னே ஒரு இடம் பார்க்க போயிருந்தோம். நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னா 22 லட்ச ரூபா கொடுத்து கிரையம் பண்ணுறது கொடுத்துச்சுன்னே. அப்புறம் சீட் எடுத்து கட்டியெல்லாம் நாங்கள் அந்த வீட்டை வாங்கணும். ஏன்னா அந்த பையனுக்கு 11ஆம் அதிபதி பலமாக இருக்குது. ஒருத்தருக்கு 11ஆம் அதிபதி பலமாக இருந்தால் அந்த உறவு பெரிய நமக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இது ஒரு பாயிண்ட். அடுத்தது மூன்றாம் அதிபதி கால்ஸ் வருது, இருந்தாலும் இந்த மூன்றாம் அதிபதியை சொல்லிடலாம். மூன்றாம் அதிபதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் வெற்றியை குறிக்கக்கூடிய வகையில் அது வந்து நமக்கு அமைப்பை கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடம் தான் வெற்றி ஸ்தானம். அதாவது ஒரு பெரிய பெரிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட பெரிய பெரிய முயற்சி எடுக்கணும். ஒரு மொபைல் வாங்கணுங்க, ஒரு 20,000 ரூபா தேவை, எழுதி வச்சுக்கோங்க. லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் நீங்கள் வச்சிருக்கிற மொபைல் கஷ்டப்பட்டு நீங்கள் 100 100 ரூபாயாக சேர்த்து வாங்கின மொபைலாக தான் இருக்கும். லேப்டாப்பாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், போட்டிருக்கிற சட்டையாக இருக்கட்டும், நீங்கள் நிறைய பேருக்கு வாங்கி கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வாங்கி கொடுக்க ஆள் இருக்காது. லக்னாதிபதி மூன்றாம் இடத்தால் இந்த ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு இதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது மாதிரி ஒவ்வொரு 100 ரூபாயாக சேர்த்து ஒவ்வொரு ரூபாயாக சேர்த்து ஏற்றி ஒரு பொருளை வாங்கி அதில் இருக்கிற ஆனந்தமே தனிங்க. ஒரு மொபைலாக இருந்தால் கூட லக்னாதிபதி மூன்றில் இருந்தால் சுய உழைப்பில் வரக்கூடிய ஜாதகம், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு சுய உழைப்பு தான் பெரிய விஷயம். அந்த சுய உழைப்புங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ நாங்கள் முன்னேறிடுவோமா சார் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாயிண்ட். கண்டிப்பாக லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் வெற்றி அடைஞ்சே தீர்வார்கள். வீரியம், வெற்றி, வீரியம், விஜயம், அவங்க வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சே தீர்வாங்க, அதில் டவுட்டே கிடையாது. என்ன காரணம்னா மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இதில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ரொம்ப கொஞ்சம் சிரமமான விஷயம்தான், லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டால், லக்னாதிபதி 6ல் இருக்கு, இவர் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா தானாக சண்டையை வளர்த்து கொள்வார். ஒரு சண்டையே வரக்கூடாத இடத்துல ஒரு சண்டை வளர்த்துக்குவார். அது பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா 1-6ன்னு பேர். ஆனால் இவர்களுக்கு சிறு துளி, பக்கத்து இந்த முதல்ல பாருங்க, லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருந்தவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா பரவாயில்லைங்க கொஞ்சம் ஏதாவது சாப்பாடு கீப்பாடு கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்டாலும் கிடைக்கும். இந்த லக்னாதிபதி 6இல் இருந்தால் கடினமான உழைப்பில் வெற்றி பெறுவார்கள். கடினமான உழைப்பு, ரொம்ப ஹெவி, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அடுத்தது பாருங்க, ஒவ்வொரு முறையும் அதற்குரிய முயற்சியை பெற்று மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள். ஆறாம் இடம் 3க்கு 3, அதனால பயங்கரமான ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்துரும். இந்த மாதிரி வந்து ஒரு லக்னாதிபதி, சில பேர் பாருங்க பெருமையாக பேசுவாங்க, எல்லா கடனையும் நான் தாங்க அடைச்சேன். என் தங்கச்சி கடனை பார்த்தீங்கன்னா நான் தாங்க அடைச்சேன். என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்பா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த எல்லாரோட கடனையும் அடைக்கிறதுக்கு இந்த 6ல் போய் உட்காந்துக்கும் கிரகம். 6ஆம் இடம் என்பது மிக ஒரு அற்புதமான ஸ்தானம். வேலை அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தால் கடின உழைப்பால் வெற்றி, மிகப்பெரிய வெற்றியை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு வந்துடுவாங்க. ஆனால் இளம் வயதில் மிக கஷ்டப்பட்டு அதை எப்படியாவது நல்ல மனநிலைக்கு வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்துடுவாங்க. அடுத்தது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லக்னாதிபதி 8இல் இருந்தால், பொதுவாக ஆயுள் ஸ்தானத்தில் லக்னாதிபதி இருப்பது நீண்ட ஆயுளுடையவர் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அந்த 8ல் சனி இருக்கிறதும் 8ல் லக்னாதிபதி இருக்கிறதும் ஒரு பெரிய பலம். ஆயுளில் பிரச்சனை வராது. சனி பகவானை பற்றிய ஆய்வும் அதே நேரத்தில் லக்னாதிபதியினுடைய சாராம்சத்தையும் பார்த்து தான் ஆயுள சொல்லணும். இந்த 8ல் இருக்கிறது வந்து கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். ஏன்னா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது போகும்போது அந்த மாதிரி அமையக்கூடிய ஒரு அமைப்பு வரும். நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த 8ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருப்பது. இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. அண்ணே எனக்கு லக்னாதிபதி 8ல் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நம்ம வீடு வந்து சந்தில் இருக்கும், நம்மளை தேடி கண்டுபிடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வர்ற மாதிரி, அதாவது ஒரு மறைஞ்ச இடத்துல, அதாவது ஒரு கண்டுபிடிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமான இடத்துல குடியிருந்தால் இவங்களுக்கு அந்த தோஷம் விலகிடுதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட என்னன்னு கேட்டால், லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் என்னங்க அப்படிங்கிறான். லக்னாதிபதி விதி 12இல் மறைகிறது, அதாவது 1 12ன்னு பேர். இந்த 1 12 என்னைக்காவது ஒரு நாள் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு காமிச்சிடும். ஒரு நாளாவது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், மோட்சஸ்தானத்தில் 12ஆம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, உள்ளூரில் இருக்கிற மாறி போய்க்கலாம். உள்ளூரில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வெளியூர் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சில பேர் பாருங்கள், உள்ளூரில் வேலைக்காகாத பைசா காசு இல்லாமல் இருப்பான். அவன்லாம் ஏன்ட்ட பஸ்ஸில் காசு வாங்கிட்டு தாப்பா போனான் ஊருக்கு அப்படிம்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் அப்படி தான் சொல்லுவாங்க, என்கிட்ட பஸ்ஸில் காசு வாங்கிட்டு நான் தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தேன் அப்படிம்பாங்க. போனவன் பயங்கர டெவலப் ஆயிடுவான். எப்படி டெவலப் ஆவான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஒரு 10,000 ரூபா கட்டு கீழே இருந்தாலும் எடுக்க டைம் இல்லைப்பா, பெரிய மேனேஜர் ஆகிட்டான்ப்பா அப்படிம்பாங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு டெவலப். அப்போ இந்த 12ஆம் அதிபதி, அதாவது லக்னத்தில் லக்னாதிபதி 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வெளியூரில் சென்று தைரியமாக பிழைக்க. இப்போ ஜோசியத்தை சில பேர் வந்து கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, ஏப்பா பையன் வெளியூர் போகணும்னு அடம் பிடிக்கிறான், நான் இப்போ அனுப்பிச்சி விட்டால் பொழைச்சிக்குவானா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது லக்னாதிபதி 12ல் இருக்குங்க, நம்பி அனுப்பிச்சு இல்லைப்பா கெட்ட பழக்கம் ஏதாவது வந்துட போகுது, பயமாக இருக்குப்பா, இந்த காலம் கெட்டு கிடக்கு அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அனுப்பிச்சுடுங்க அப்படின்னா போ போ பார்த்துட்டு அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி வந்து பார்ப்பார். எங்கள் பையன் பரவாயில்லப்பா, ஏதோ போன இடத்துல ஏதோ வேலைக்கு ஒரு நல்ல நட்பு அமைஞ்சு நல்ல விதமாக அவர்களுக்குள்ள ஒரு நல்ல சௌரியமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, வீடுகள்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த வீட்டுக்காரமாகவே கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொடுத்து பையனை நல்லா பார்த்துக்கிறாங்க, நானும் இடையில போயிட்டு வந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்கன்னா, லக்னாதிபதி 12ல் இருந்தா வெளியூர் வெளிநாடு, அந்த வெளிநாடுங்கிறது வந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சிறு தூர அளவு, ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ட்ராவல். 9ஆம் இடம்ங்கிறது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம். 12ஆம் இடம்ங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாக போகிறது. வெளிநாடு நம்ம இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டா யூஎஸ், யூகே அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப தூரம் ரொம்ப நாட்கள் போகக்கூடியது. கால்ஸ் நிறைய வருது. இந்த எடுத்த சப்ஜெக்டை நம்ம கம்ப்ளீட்டாக நல்ல விதமாக முடிக்கணுங்கிறதுனால இதை எடுத்துக்கிட்டோம். ஸோ லக்னாதிபதி என்பது மிகப்பெரிய அற்புதங்களை தரக்கூடிய ஒரு கிரகம். அந்த லக்னாதிபதி வந்து ஒரு தாய் மாதிரிங்க. நமக்கு வந்து ஒரு தாய் நமக்கு எப்போ கெடுதல் செய்யாதோ அது மாதிரி ஒரு லக்னாதிபதி நமக்கு ஒரு தாய் மாதிரி. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நம்ம வந்து கண்டிப்பாக தொடர்ந்து கால்ஸ் பேசுவோம். வணக்கம்.
ஸோ ஒரு லக்னாதிபதி எப்படி அமரும், ஒரு லக்னாதிபதி எப்படி இருந்தால் நமக்கு வந்து ஜாதகத்தில் பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத இப்போ பார்த்தோம். 3ஆம் இடத்துல இருந்தால் சுய உழைப்பால் வெற்றி, 6ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் கடின உழைப்பால் வெற்றி, 8ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு, 12ஆம் இடத்துல இருந்தால் வெளிநாடு போய் பழச்சிக்கலாம், 11ஆம் இடத்துல இருந்தால் நமக்கு வந்து பெரியவங்க நம்மளை விட அண்ணா அக்கான்னு கூப்பிட்றவங்களால லாபம், இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் விட லக்னாதிபதி 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணங்களில் நல்ல ஸ்தானத்தில் இருந்து சுபர்களால் பார்க்கப்பட்டு சுபர் வீட்டில் அமர்ந்திருந்தால் இன்னும் அவங்களுடைய லைஃப் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 1, 5, 9 இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இப்போது லக்னாதிபதி கெடக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி கெடாமல் இருக்கணும். லக்னாதிபதி கெட்டால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் இருக்குங்க, நீச்ச பங்க ராஜயோகம் இருக்குங்க, சுக்கிரன் நீச்சமாகி நீச்ச பங்கமாயிருக்குங்க, லக்ஷ்மி யோகம் இருக்குங்க, விமல யோகம் இருக்குங்க, ஹர்ஷ யோகம் இருக்குங்க, இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்குது. ஆனால் எந்த யோகம் வேலை செய்கிறது அப்படின்னாலும் லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி அதாவது இப்போ எப்படி சொல்கிறதுனா, நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்க முடியும். அது மாதிரி லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் நம்மளை பார்த்துப்பார். அந்த லக்னாதிபதி பலமாக இருக்கணும். அதில் சில பேருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் இடத்துல போயிடுது. அதுக்கு ஒரு அருமையான ஒரு நம்ம பரிகாரம் இப்போ சொன்னோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருது, அதுக்கு ஒரு அருமையான பரிகாரம் சொன்னோம். இந்த மாதிரி பல வகையில் ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் மறைந்தால் அந்த லக்னாதிபதி எப்படிப்பட்ட வேலைகளை செய்யும் அப்படிங்கிற ஒரு கருத்தை இப்போ சொல்லி முடித்தோம். இப்போ ஒரு காலர் இருக்காங்க, பார்ப்போம். அது கட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நம்மளுடைய நேரலையில் நிறைய பேர் கால்ஸ் வருது. நிறைய பேருக்கு தங்களுடைய ஜாதகங்களை பற்றி நேரடியாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மளுடைய லைவில் கூப்பிட்டு பேசலாம். அதேமாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல் வெப்சைட் கூட இருக்குது, www.nallaneramnagaraj.com. அந்த வெப்சைட்டில் உங்களுடைய விஷயங்களை பதிவு செய்யலாம். அதே மாதிரி இப்போ வரக்கூடிய சனி ஞாயிறு 13, 14 சென்னையில் நம்ம வந்து நம்மளோட அப்பாயின்மெண்ட் இருக்குது. சென்னையில் நம்ம வந்து நங்கநல்லூரில் இருக்கோம். நங்கநல்லூர் ஹயக்ரீவர் கோயில் பக்கத்தில் யாருக்கெல்லாம் வந்து ஜோதிடம் நேரடியாக பார்க்க வேண்டுமோ தாராளமாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்போது live டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால ஒரு காலர் கட் ஆகுது.
ஓகே, ஸோ இந்த நம்ம சேனலில் வரக்கூடிய நேரலை நிகழ்ச்சிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைவில் எங்களுக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு வருவாங்க. அவங்க தாராளமாக நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு கூப்பிட்டு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம 2014லேருந்து live பண்ணுறோம். நிறைய பெரிய பெரிய டிவிலெலாம் பண்ணியிருக்கோம். அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா முக்கிய பிரபலமான டிவிகள்லேயே பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். லக்னாதிபதி நீச்சமாக இருந்தால் அவங்க வந்து ரொம்ப கவனமாக லக்னாதிபதியை பலப்படுத்துவதற்கான கோவில்களுக்கு போய் அந்த லக்னாதிபதியை வந்து நம்ம வந்து நம்மளை சில பேர் வந்து கஷ்டப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, வருத்தப்பட வைப்பாங்க. அப்படிலாம் இருந்தால் கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டில் கவலைப்படாமல் போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் தாங்கள் முன்னேறுவதற்கு லக்னம் எப்படி அமைந்திருக்கிறது, லக்ன புள்ளி எப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், லக்னாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய பயணம் செஞ்சிட்ருப்பான், மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போயிட்டுருப்பான். தனக்கும் தன்னுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுக்கிறதுக்கு பயந்துக்கவே மாட்டான். ஆமாம், அப்படித்தான், நான் ஒரு முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, ஒரு டெவலப்புக்கு போங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆயுள் இருக்கும் வரை தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக் கொள்வது லக்னாதிபதி 3ல் இருக்கக்கூடியது. ஒரு அருமையான ஒரு நல்ல அற்புதமான தகவல்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை நேரலையில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். நேரலையில் இன்றைக்கி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க. பட் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் லைவில் வந்தால் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க, ஒரு டாபிக் எங்களுக்கு கிளியராக இருக்கணும், அந்த டாபிக் கிளியராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி லக்னாதிபதி பற்றி ஒரு அற்புதமான கருத்தை சொல்லிட்டோம். மீண்டும் நாளை சந்திப்போம் நேரலையில். நன்றி, வணக்கம்.